தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். மோசடி குற்றச்சாட்டில் சிக்கியிருந்த சாம்சங் தலைவர் தென்கொரிய உச்சநீதிமன்றத்தால் விடுதலை. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு எட்டு பில்லியன் டாலர் இணைப்பு ஒப்பந்தத்தில் பங்கு மற்றும் கணக்கியல் மோசடியை பயன்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்ட மோசடி வழக்கில் சாம்சங் தலைவர் லீ ஜே யோங் குற்றமற்றவர் என தென்கொரிய உச்சநீதிமன்றம் உறுதி செய்தது. ஐந்து ஆண்டுகளாக நீடித்த வழக்கில் சாம்சங் தலைவர் லீ ஜே யோங் குற்றமற்றவர் என தீர்ப்பளித்த உச்சநீதிமன்றம் சாம்சங் சி என் டி இணையும் சாம்சங் பயோலாஜிக்ஸ் கணக்கியல் சிகிச்சையும் சட்டப்பூர்வமானவை என உறுதிப்படுத்தியது. இரண்டாயிரத்து பதினேழில் லஞ்ச குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட லீ பின்னர் ஜனாதிபதி மன்னிப்பில் பரோலில் விடுதலையாகினார். கடந்த பத்து ஆண்டுகளில் அவரது சட்ட சிக்கல்கள் நிறுவனம் எதிர்கொள்ளும் போட்டி மற்றும் பங்குச்சந்தை சவால்களை மேலும் அதிகரித்துள்ளன.